அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவாக்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதே நேரம் எல்லா சந்தர்ப்பத்துலேயுமே நம்ம வந்து அல்லாஹ்வை நினைவு கூறணும் அப்படின்னா இந்த துவாக்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நம்ம முக்கியமான நான்கு பவர்ஃபுல் துவாக்களை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அதில் முதல் துவா பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அதாவது நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துயரம் ஏற்பட்டாலும் சரி, அந்த நேரத்தில் நம்மளோட யாருமே இல்லை அப்படின்னு ஒரு மனம் துவண்டுடாமல், ஒரு ரஹ்மான் எனக்கு போதுமானவன், அவன் எனக்கு இருக்கான், என்னென்னைக்கும் என்னோட நிலைத்திருக்கக்கூடியவன் அவன் மட்டும்தான் அப்படின்றது மனசில் எண்ணணும்னா இந்த வார்த்தையை நம்ம மொழியும் போது உளப்பூர்வமாக நிச்சயமாக நமக்கு ஒரு புது தெம்பு தைரியம் கிடைக்கும். ஹஸ்புன் அல்லாஹ வ நிஅமல் வக்கீல். அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா என்னென்னா, ரசூலா சொல்லும்போது ஸ்வர்க்கத்திலேயே உள்ள ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒன்று, சொர்க்கத்தோட பொக்கிஷங்களில் ஒன்று. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. அல்லாவை தாண்டி எந்த ஒரு சக்தியும் இல்லை. அப்போ நமக்கு எந்நேரமும் எந்த ஒரு விஷயங்களையும் இனி அல்லாவை நினைவு கூர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நமக்கு எல்லா வலிமையும் தரக்கூடியவனாக இருக்கான். அப்போ லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறத நம்ம நிறைய நிறைய மொழியக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான துவா, நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையுமே அனைத்து நல்ல விஷயங்களையுமே வல்ல ரஹ்மான் தரணும் அப்படின்னா இந்த துவா ஓதலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வல்ல ரஹ்மான் கிட்ட கேட்டதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு எல்லாமே, அவங்க எதிர்பாராத எல்லா நலவுமே அவங்களுக்கு கிடைச்சிது. அதனால் எல்லா சந்தர்ப்பங்களையும் இந்த துவாவை ஓதலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ஓகேவா? அடுத்தது நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையுமே வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த துவா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான துவாவாக அமையும். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் வாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் வாலிமீன். இந்த துவாக்களை மிக மிக அதிகமாக இது பைஹார்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது இதோட பொருள் உணர்ந்து என் நேரங்கள்லையும் இதை ஓதக்கூடியவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா எல்லா நேரத்துலேயும் ரஹ்மான் நமக்கு உதவக்கூடியவனாக இருக்கான். ஆமீன். இந்த நான்கு பவர்ஃபுல் துவாக்களையும் நீங்கள் மனநமிட்டு அந்தந்த சந்தர்ப்பங்களை ஓதி ரஹ்மான்கிட்ட உங்களுடைய தேவைகளை நிறைவே நிறைவேற்ற கேட்க கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கான். ஆமீன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அழகிய துவாக்கள், அதாவது அதோட பொருள் வந்து அந்த அளவுக்கு ஒரு உளப்பூர்வமானது.
அல்லாஹும்ம அஸ்லிஹ் கல்பி, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை சரி செய், என் உள்ளத்தை தூய்மைப்படுத்து. நான் ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் முஃப்லிஹீன், நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதை சக்ஸஸ் ஆக்கி வை. அல்லாஹும்ம ஜஅல்னி மின ஸ்வாலிஹீன், என்ன சாலிகானவர்களாக்க நீ ஆக்கி வைப்பாயாக. இந்த அழகிய துவாக்கள் வந்து நமக்கு தினம் தினம் ஓதக்கூடியது. நம்மளுடைய உள்ளம் சரியாக இருக்கணும், நம்ம பா செல்லக்கூடிய வழி நேர் வழியாக இருக்கணும், அது குரானையும் சுன்னாவையும் அடிப்படையாக கொண்டதாக இருக்கணும். அப்படிங்கும் போது தான் நம்ம உண்மையான சாலிகானவர்களாக ஆக முடியும். அதுக்கு கண்டிப்பாக வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரியணும். அதுக்கு இந்த துவாக்களை நீங்கள் உளப்பூர்வமாக ஓதுறது மூலியமாக நிச்சயமாக இது அனைத்துமே நமக்கு கிடைக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இது ரொம்ப ரொம்ப அழகான துவான்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே ஏதோ ஒரு விஷயத்தில் தடைப்படுது, ஏதோ ஒரு ஒரு விஷயத்தினால நமக்கு அந்த வழி வந்து திறக்கப்படாமல் போகுது, அதுலேருந்து நமக்கு எந்த ஒரு சக்ஸஸும் இல்லை அப்படின்னு மனம் துவன்ற டைமில் கூட இந்த துவாவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு ரிவர்ஸாக மாறுறதுக்கு வல்ல ரஹ்மான் அதை அப்படியே தலைக்கீழாக மாற்றுறதுக்கு வழி செய்வான். அதுக்கு என்ன கேட்கணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. அதாவது யா அல்லாஹ், நீ எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக, எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தி தருவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய நற்காரியங்கள் வந்து நிச்சயம் வெற்றி பெறும். எந்த ஒரு துவாவை கேட்டாலுமே முழு நம்பிக்கையோட வல்ல ரஹ்மான் இதை நமக்கு தர்றதுக்காக எல்லா விதத்துலேயும் உதவுவான் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு கேட்கும்போது நிச்சயமாக அந்த துவாவையும் நிறைவேற்றுவான். அப்படி இல்லைன்னா அதுக்கு பகரமாக இதை விட சிறந்ததையும் நமக்கு தருவான். எப்போவுமே துவா கேட்கும்போது இதை நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவா என்னன்னா, எல்லா மனிதர்களிலிருந்தும் கண்ணீர் ஏற்படுறது உண்மை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்ததோடு மட்டும் இல்லாமல் அதற்காக நீங்கள் பாதுகாவல் தேடிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்வானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா.
அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்வானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. இதை நம்மளுடைய குழந்தைகளுக்காகவும் இதை நம்ம நிறைய நிறைய ஓதலாம். இது கண்ணீரிலிருந்தும் பொறாமை எண்ணங்களிலிருந்தும் தீய பிராணிகளிலிருந்தும் நமக்கு பாதுகாவல் கிடைக்கும். ஏன்னா ரசூலா வந்து நமக்கு இந்த தீய குணங்களிலிருந்து பாதுகாப்பு தர்றதுக்கு நிறையவே எச்சரிச்சிருக்காங்க. அதனால் இந்த துவாக்களை நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் இதை நிறைய கற்றுக் கொடுத்து அவங்களையும் ஓத வைப்போம், அவங்களுக்காக நம்மளும் ஓதலாம். நம்ம ஸ்வர்க்கத்தில் ஒரு வீடு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் நிலையான அந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த துவாவை ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இறைவா, எனக்காக உன்னிடத்தில் ஒரு வீட்டை கட்டி தருவாயாக, அதாவது ஸ்வர்க்கத்தில் எனக்கு ஒரு வீடு கட்டி தருவாயாக. அதுக்கு எப்படி ஓதணும்? ரப்பிப்னிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா. ரப்பிப்னிலி இந்த my பைத்தன் ஃபில் ஜன்னா. இதை ஓதுறது மூலயமா நமக்கு ரஹ்மான் நிலையான அந்த உலகத்தில் நமக்கு ஒரு வீட்டை கட்டி தருவான். அடுத்து நம்ம வறுமையிலிருந்து பாதுகாவல் கிடைக்கணும். Dua for protect yourself from poverty. அதுக்கு நம்ம என்ன கேட்கணும்? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லதி வஸில்லதி வ அஊது பிக மின் அன் அலுலிம அவு உலுலம. இதை நம்ம அதிகம் அதிகம் ஓதுறது மூலயமா ஓ ரஹ்மான் நமக்கு வறுமையிலிருந்து மிகவும் நெருக்கடியான நிதி சூழ்நிலையிலிருந்து நம்மளை பாதுகாப்பான். அடுத்து அடுத்து இதை நம்மளுடைய குழந்தைகளுக்காகவும் பரக்கத்துக்காகவும் அதே நேரம் நமக்கு எந்த ஒரு நிதி நெருக்கடியும் இல்லாமல் நமக்கு எல்லா விதத்துலேயும் வல்ல ரஹ்மான் பரக்கத் செய்கிறதுக்காக அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அஅத்வைதனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அஅத்வைதனி. இந்த துவா ஓதுறது மூலியமாக நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயுமே வல்ல ரஹ்மான் அருள் புரிவான். அடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ரொம்ப முக்கியமான நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் சரி, நம்ம நல்ல நிலையாக இருக்கும் போதும் சரி, அதாவது இன்பத்திலையும் சரி துன்பத்திலையும் சரி, எந்நேரமும் வல்ல ரஹ்மானை நம்ம நினைவு கூறுபவர்களாக இருந்தால் தான் அது இரண்டையுமே சமநிலையில் பார்க்கும்போது தான் நம்ம எந்த ஒரு வித விதத்துலையும் ரொம்ப அடிமைப்பட்டு போகாமல் இருக்கலாம். அந்த விதத்தில் ரசூலுல்லாஹி அவங்க நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போதும் கவலையாக இருக்கும்போது கூட இந்த ரஹ்மான்கிட்ட கேளுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது அழகான வார்த்தைகளை கொண்டும் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அப்படிப்பட்ட துவா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த துவாக்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுடைய வாழ்க்கையில் அவங்களுமே அதை வந்து பின்பற்றி செயல்படுத்தி அதுக்கப்புறம் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அதனால ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் என்னென்ன துவாக்கள் மூலியமாக ரஹ்மான்ட்ட நம்ம கேட்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்குறதோடு இல்லாமல் திருப்பி திருப்பி இதை ஓதி பார்த்து அதை மனனம் செஞ்சு, இல்லை பார்த்தே ஓதி நம்மளோட கஷ்டமான நேரத்துலையும் இன்பமான நேரத்துலையும் இல்லை துன்பமான நேரங்களையும் இக்கட்டான நிலையிலையும் எந்த ஒரு விஷயத்துலையுமே துவண்டுடாமல் என்னென்னைக்கும் ரஹ்மான் நமக்கு இருக்கான் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை நம்மளுக்கு வேணும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் மனம் துவண்டுடாமல் நிச்சயம் இந்த துவாக்களை அந்தந்த சந்தர்ப்பங்களில் கேட்டு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயம் விஷயங்களையும் நல்ல துவாக்களையும் வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்வானாக அப்படின்னு உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.